ஏம்மா ஆ வீட்டு வேலைக்கு வர சொன்ன முதலாளியம்மா கொஞ்சம் சீக்கிரம் வர சொன்னாங்க.
ஆ ஆ ஆ சரி.
நான் போய் வரேன். நீ இப்போ வீட்டை பார்த்துனே சாப்பாடு அங்கே செஞ்சு வச்சுட்டு சாப்பிட்டு கண்குட்டியை பார்த்து கட்டின்னு நான் போய் வந்துடுறேன்.
ஆ ஆ
என்னவோ தெரியல, சீக்கிரம் போய் வர சொன்ன, போய் வந்துடுறேன்.
சரி சரி. ஆ ஆ சரி.
ஆ வரேன். ஐயோ வந்துச்சம்மா வந்து. அம்மாடா, பேரப்புள்ள கூட்டினத்துக்குள்ள சரியா போச்சம்மா.
யாரும்மா இது?
எங்க பேரம்மா கூட்டு கூட வந்துட்டா கூட வந்துட்டேன்.
ஆ,
என்னம்மா செய்யணும்? சீக்கிரம் சொல்லுங்க, நேரம் ஆகுது.
நேரம் ஆகுதா?
ஆ
வந்த உடனே நேரம் ஆகுதுன்னு சொல்றீங்க.
வந்த உடனே நேரம் ஆகுதுன்னா உனக்கு பசி எடுக்கு இல்லையா? நான் செய்யணும், எங்க மேல தானே கோவப்படுவீங்க. நான் போய் செய்யறேன். என்ன செய்யணும்? டீ போட்டுமா காஃபி போட்டுமா?
தலை வலிக்குது, முதல்ல ஒரு டீ போட்டு எடுத்துனாங்க.
காஃபி எடுத்துட்டுமா? டீயா காஃபி?
டீ சொன்னேன், டீ போட்டு எடுத்துனாங்க.
டீயா? கொஞ்ச நேரத்துல மஞ்சள் தூள்
ம் ஆ சரி சரி, கொஞ்சம் நான் உட்காரு. நான்
மண். சரிம்மா, தலை வலிக்குதா?
தலை வலிக்குது, டீ போட்டு எடுத்துன்னு வா.
ஆ
ஸ்ட்ராங்கா போட்டு எடுத்துன்னு வா.
டீ போட்டால் நல்லா இருக்குமா?
ஆ
கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டு இஞ்சி போட்டு தட்டி எடுத்துன்னு வரேன், கொஞ்சம் நல்லா இருக்கும்.
சரி, அப்படிதான் எடுத்துனாங்க.
ஆ எடுத்துன்னு வரேன்.
ஆ ஆ ம் உனக்குமா? நீ பொரி சாப்பிட்றியா? பொரி பசிக்குதா? நூடுல்ஸ் வேணுமா? ரொட்டை செய்யட்டா? கேவ ரொட்டை.
இந்தாம்மா குடிச்சு பாருங்க, சும்மா பட்டுன்னு போயிடுது தலைவலி. நல்லாக்கும். போட்டு எடுத்துன்னு வந்தா எல்லாருக்கும் போட்டு தலைவலிக்குதுன்ட்டு.
பா, என்ன போட்டு எடுத்துன்னு வந்துக்கிறீங்க?
ஏம்மா
கொஞ்சம் கூட நல்லா இல்ல. போய் நான் சொன்ன மாதிரி ஸ்ட்ராங்கா டீ போட்டு எடுத்துனாங்க போங்க. வாயில வைக்க முடியல.
என்ன பண்ணிருக்குதும்மா? நல்லா தானே. சரி கொடுங்க, வேற எடுத்துன்னு வரேன், கொடுங்க.
போங்க. ம் அது
இந்தாம்மா, இது நல்லா இருக்குது பாரும்மா. அதுதான் நல்லா இல்லைன்ட்டு இது நல்லா இருக்குது பாரும்மா.
ஆ இதை தான் சொன்னேன் நான்.
ஆ குடிம்மா. சரி நீ குடிச்சிருங்க. சாப்பாடு என்ன செய்யணும், சாம்பார் என்ன செய்யணும், அதெல்லாம் சொல்லிட்டீங்கன்னா நான் செஞ்சிடுறேன்.
ஒன்றும் வேணாம், சப்பாத்தியும் முட்டை குருமாவும் செஞ்சிடுங்க.
சரிம்மா.
உங்க பேரனை கொஞ்சம் கூட்டிட்டு வாங்க. உரசின்னு உரசின்னு எப்படிக்கிறான் பாருங்க.
வந்துரு சாமி, வந்துருமா.
குளிப்பாட்டி கூட கூட்டிட்டு வர மாட்டீங்களா?
குளிப்பாட்டலம்மா, நேரம் இல்லைம்மா.
எப்படிக்கிறான் பாருங்க. வந்து என்கிட்ட உரசினுங்கிறான்.
சரி சரி சரிம்மா, அதுவும் புள்ள தானம்மா.
நான் குளிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறேன். உள்ளதான் அப்படிதான் கூட்டின்னு வர்றீங்களா?
ஆ ஆ சரி சரி, நேரம் இல்லை, உங்க லேட் ஆயிடுதுன்னு சொல்லிட்டு நான் அப்படி கூட்டின்னு வந்துட்டேன் அவனை.
அழுக்கழுக்காவா? குளிப்பாட்டி தானே கூட்டின்னு வரணும். எழணும், காலையில எழணும். காசு வேணும்னா எழணும்.
ஆ சரிம்மா. சரி நான் சப்பாத்தி போய் பண்ணிடுறேன்.
ஆ சீக்கிரம் பத்து நிமிஷத்துல வேணும், பசிக்குது எனக்கு.
சரி சரிம்மா. இந்தாம்மா, அது சப்பாத்தி காலையில் செஞ்சால் சூடாக சாப்பிட்றதுக்கு நல்லாக்கும். இது இப்போ சோறு குழம்பு இப்போ மதிய டைம்ல சோறு சாப்பிட்டா நல்லா சாப்பிடுமா.
இல்ல தெரியாம கேக்குறேன், இங்க நீங்க மோ வீட்டுக்காரா இல்ல நான் வீட்டுக்காரியா?
ஆ நீ தான் வீட்டுக்காரர் தான், நீ சொல்றதா செய்யணும் கொஞ்ச நேரம்.
நான் சொல்றதை தானே செய்யணும். ஆ, நான் டயட்ல இருக்கிறேன், சப்பாத்தி கேட்டேன்.
ஆ
இது என்ன மதியத்துல சா சாப்பாடு சாப்பிடணும்னு எனக்கு தெரியாதா?
தெரியும், நான் இல்லைன்னு சொல்
தெரிஞ்சும் நான் சப்பாத்தி சொல்றேன்னா செய்ய சொல்றதை செய்ய வேண்டியது தானே உங்க வேலை.
செய்யறதா என் கடமை, வேலைக்காரி கடமை, அதான் செய்யணும்.
ஆ ஆ அதை விட்டு சாப்பாடு போட்டு வந்துக்கிறீங்க.
சரி ஒரு சொல் நல்லதுக்கு உடம்பு நல்லா இருக்குமேன்னு சொல்லி பார்த்தேன். சரி நல்லதுன்னா செஞ்சிடறேன் விடுமா.
எல்லாம் நல்லா தான் இருக்கும், போய் செஞ்சுன்னு வாங்க. நீங்க ஏன் ஒரு மாதிரி இருக்கிறீங்க?
என்ன இல்லைம்மா, ஏன்
பரவாயில்ல சொல்லுங்க. வா தம்பி கொஞ்சம் நகர்ந்து உட்காரு. ஆ என்ன?
இல்லைம்மா, அது என் பையன் பன்னெண்டாவது முடிச்சுக்கிறான், சும்மா இருக்கிறான் வீட்டுல. மேற்கொண்டு படிக்க வைக்கிறதுக்கு எங்களுக்கு வசதி இல்லை.
ஆ
எதனா இருந்தா ஒரு வேலை போட்டு கொடுங்கம்மா, ரொம்ப கஷ்டமா இருக்குது.
பன்னெண்டாவது படிச்சுக்கிறான்னு சொல்றீங்க, அடுத்தது காலேஜ் சேர்த்தலையா?
ஏன்னா முடியலம்மா, ரொம்ப கஷ்டமா இருக்குது.
ஆ
அவனை படிக்க வச்சது கூலி நாடு செஞ்சுதான் படிக்க வச்சேன்.
ஆ
என்னால முடியல, நான் என்ன பண்றது?
ம்
அவங்க அப்பா அம்மா வயசாயிட்டு முடியல.
ம்
அதனால எதனா ஒரு வேலை போட்டு கொடுத்தீங்கன்னா அவன் வேலைக்கு வந்து செஞ்சா கூட எங்க வீட்டுக்கு உதவியாக்குமா. எதனா சாப்பிட வயிறு வயிறாரியா சாப்பிடுங்க, அரையா தான் சாப்பிடுங்க.
ம் ஆ
என்ன பண்றதுன்னு எதனா ஒண்ணு போட்டு கொடுமா.
ஆ என்னங்க உங்க பர்ஸ் தான் போன் அடிக்குது.
சொல்லுமா. உங்க வீட்டானுக்கிறேன், அப்பா கூட இங்க தான் இருக்குது. ஆ ஆ சரி, போன் பண்ணு, நான் அனுப்பிச்சு வைக்கிறேன்.
அம்மா. ம் ஆமா, யார் போன்ல?
எங்க பையன் தான் போன் பண்ணான்.
ம்
அது என்னவா உனக்கு அங்கே பிரச்சனையாம்மா, அதுக்கு போன் பண்ணா எங்க இருக்கிறீங்க என்ன இருக்கிறீங்க, நான் வரேன், எனக்கு கொஞ்சம் தேவைப்படுது காசு, நான் என்ன பண்ணிட்டோம்.
ம்
அங்கே ஒரு அக்கா கிட்ட வாங்கியிருந்தானா, அந்த அம்மா கேட்குறாங்களாம்.
ம் ம்
சரி நீ எங்கே இருந்தாலும் நான் வந்து வாங்கிக்கிறேம்மா அப்படின்னு ஃபோன் பண்ணிச்சும்மா. எதனா எதனா அட்வான்ஸ் பண்ண எதனா கொஞ்சம் கொடுக்கலாம் இல்லைம்மா?
காசெல்லாம் கொடுக்க முடியாது. பன்னெண்டாவது தான் அட்வான்ஸ். போன மாசம் தானே ச சம்பளம் கொடுத்தேன். இந்த மாசம் இன்னும் முடியவே இல்லைல்ல.
முடியல தான் சம்பளத்தில் கழிச்சுக்குவீங்க.
ஆ ஆ
எதனா ஒரு கொஞ்சம் கொடுங்க, நிறைய மானா ஒரு கொஞ்சம் கொடுங்க, மீதி அப்புறமா கழிச்சுக்குவீங்கம்மா.
ம்
என்ன பண்ணுறது, இல்லாததுக்கு தான் கேட்குறேன், நான் என்ன பண்ணட்டும்?
சரி தரேன். பன்னெண்டாவது தான் முடிச்சுக்கிறான்னு சொல்றீங்க.
ஆ ஆ
ஆஃபீஸ்லலாம் எதுவும் வேலை இல்லை. டிரைவ் பண்ணுவானா? கார் ஓட்டுவானா?
ஆ ஆ ஆ
ஓட்டுவானா? அப்போ வீட்டாண்ட வர சொல்லுங்க. ஓ எப்படி ஓட்டுறான்னு பார்த்துன்னு டிரைவராக வச்சுக்கிறேன் நான்.
ஆ சரிம்மா, நல்லா ஓட்டுமா, நான் போய் சொல்லி அனுப்புகிறேன்.
ஆ ஆ ம் சரிம்மா.
நான் வருவான். ஆ பார்த்து அனுப்புங்கம்மா, ஏதோ ஒன்று பார்த்து பண்ணுங்க, அதை வச்சு.
ஆ சரி சரி, போங்க போங்க.
ஆ சரிம்மா.
ம்.